அன்பான சகோதர சகோதரிகளே, இன்று நாம் ஆராயப் போகிறோம் விசுவாசம் என்பதன் உண்மையான பொருள் என்ன? எபிரெயர் பதினொன்றில் ஒன்றில் எழுதப்பட்டுள்ளது. விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமுமாயிருக்கிறது. அதாவது காண முடியாத காரியங்களை உறுதியோடு நம்புவதே விசுவாசம். உதாரணம், தேவனை நம்மால் காண முடியாது, ஆனால் அவர் இருக்கிறார் என்று நம்மால் நம்பப்படுகின்றது. அதுவே விசுவாசம். வேதாகமத்தில் விசுவாசத்தை மூன்று வகைகளாகப் பார்க்கிறோம். ஒன்று, இரட்சிப்பின் விசுவாசம். யோவான் மூன்று பதினாறு, தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிப்பவன் எவனோ அவன் கெட்டுப்போகாமல் நித்திய ஜீவனை அடைவான். இது பாவத்திலிருந்து இரட்சிக்கும் விசுவாசம். இரண்டு, அனுதின விசுவாசம். மத்தேயு ஆறு பதினொன்று, எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை இன்று எங்களுக்குத் தாரும். அன்றாட தேவைகள்.